நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், அதே போல் விவாக சக்கரம், திருமண தேதி குறித்தல் எப்படி, இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பாவகம் எது, திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய பாவகம் எது அப்படின்னா எட்டாம் பாவகம். 12 லக்னங்களுக்கும் அந்த எட்டாம் பாவகத்தினுடைய தன்மை எவ்வாறு இருக்க வேண்டும், திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் எது அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. அப்போ அந்த எட்டாம் பாவகம் எதை குறிக்குதுன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்குதுங்க. எட்டாம் பாவகம் என்னென்னலாம் குறிக்குது? அதாவது ஒருவருக்கு ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் எதுனா எட்டாம் பாவகம். அதே போல் திடீர் அதிர்ஷ்டம், ஒருவருக்கு வரக்கூடிய சொத்துக்கள் அதெல்லாம் வந்து எட்டாம் இடம் குறிக்கும். அதாவது இல்லீகலான சொத்துக்கள் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் எட்டாம் இடம் குறிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் அதுக்கு சரியில்லாத இடம்னு சொன்னோன்னா அதுக்கு வந்து சில நோய் தொந்தரவு, அதாவது வழக்குகள், கடுமையான விபத்து, இது போன்ற விஷயங்கள் எட்டாம் இடம் குறிக்கும். அதே நேரத்தில் அதிகப்படியான திடீர் அதிர்ஷ்டம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறதுனாலே அந்த பாவகம் எட்டாம் பாவகம். எட்டாம் பாவகம் எந்த நிலையில் இருக்கணும் அப்படிங்கிறது பார்க்கணும். அதாவதுங்க 12 லக்னங்களில் முதல்ல நம்ம மேஷ லக்னம் எடுத்துப்போம். மேஷ லக்னத்திற்கு லக்னாதிபதியாகவும் செவ்வாய் வருகின்றார். எட்டுக்குடைய அதிபதியாகவும் யார் வரார்? அதே செவ்வாய் தான் வருவார். அப்போ அந்த செவ்வாய் எப்போது திடீர் அதிர்ஷ்டம் எப்படி தருவார் அப்படின்னா எட்டாம் இடத்தோடு செவ்வாய் தொடர்பு கொண்டு சுபத்துவமான நிலையில் அவருடைய தசை நடக்கும்போது. சுபத்துவமான நிலையினா எப்படி சார் அப்படின்னா அவர் சுபகரத்துடைய தொடர்புகளில் குரு அதே போல சுக்கிரனுடைய தொடர்புகளில் இருந்து அவர் எட்டாம் வீட்டோடும் தொடர்பு கொள்ளணும். தொடர்பு கொண்ட நிலையில் தசை நடத்தக்கூடிய காலங்களில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அவர் வந்து நிச்சயமாக தந்தே தீருவார். மேஷ லக்னத்திற்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடியவர் யாரு அப்படின்னா செவ்வாய். அதே போல ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக யார் வரா அப்படின்னா குரு பகவான் வருவார். சார் குரு வந்து குரு தசையை வரக்கூடாதுங்கிறாங்க, சரியில்லைன்னா. அதே நேரத்தில் அவர் எட்டாம் அதிபதியாக வரும்போது வெளியிடத்தை நகர்த்தி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தருவார். வெளியிடத்துக்கு நகர்த்தி, ஏன்னா எட்டாம் அதிபதியாக அவர் வரார்ல, அவர் எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் மேலும் சந்திர அதியோகத்தில் அல்லது ஒரு சுக்கிரனுடைய இணைவில் இது போன்ற அமைப்பில் அவர் இருக்கும்போது கண்டிப்பாக அவருடைய காலங்களில் ஒரு அற்புதமான ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அதே போல மிதுன லக்னத்திற்கு அதிகப்படியான திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடிய தசை எது அப்படின்னா 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய சனி. ஆனால் 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளணும். அவர் 9 கூடிய பாக்கியாதிபதி அவர் தான், 8 கூடிய அதிபதியும் அந்த சனி தான். ஆனால் 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டு சுபத்துவமான நிலையில் நிச்சயமாக அந்த சனி பகவான் மிதுன லக்னத்திற்கு அற்புதமான திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அவர் தருவார் அப்படின்னு சொல்லலாம். கடக லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யாரு அப்படின்னா அந்த சனி பகவான் தான். ஆனால் இந்த இடத்துல 8ஆம் அதிபதி கஷ்ட நஷ்ட அவமானங்களை தராருன்னா அவர் பாவத்துவமான நிலையில தான் தருவார். ஒருவேளை அவர் சுபரத்தில் தொடர்புல இருந்தார் அப்படின்னா, குரு சுக்கிரனுடைய தொடர்புல இருந்தார்னா கண்டிப்பாக சனி தசை என்பது மிகப்பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடிய திசையாக மாறும். அப்போ இந்த இடத்துல சனி தரும். பொதுவாகவே நீங்க சொல்றீங்கல்ல, பொதுவாகவே எந்த கிரகம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும் அப்படின்னா ராகு தருவார். பொதுவாகவே திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராகுவை தான் நீங்க சொல்லணும். ஏன்னா ராகு மட்டும் ஒரே நேரத்தில் குரு சுக்கிரனுடைய தொடர்புல இருந்து தசையோ புத்தியோ நடத்தினார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ராகு திசையில மிகப்பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கும், அந்த ஜாதகத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சிம்ம லக்னத்திற்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடிய பாவகம் எதுனா அது 8ஆம் பாவகம். அதனுடைய அதிபதி யாருன்னா குரு பகவான். சிம்ம லக்னத்திற்கு குரு தான் தருவார். அவர் 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டு பாவத்துவம் அடையாத நிலையில் சுபத்துவம் அடைந்த நிலையில், சுபத்துவம்னா ஒன்று இயல்பாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா சந்திர அதியோகத்தில் அல்லது சுக்கிரனுடைய தொடர்பில் அவர் இருந்தார்னா கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அவருடைய தசாகாலங்களில் தருவார் அப்படின்னு சொல்லலாம். கன்னி லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யாருன்னா செவ்வாய். ஆனால் செவ்வாய் பாவத்துவம் அடையாத நிலையில் சுபத்துவம் அடைந்த நிலையில் கண்டிப்பாக செவ்வாய் திசையில ஏதோ ரூபத்தில் ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல துலாம் லக்னத்திற்கு லக்னாதிபதியும் சுக்கிரன் தான், 8ஆம் அதிபதியும் சுக்கிரன் தான். அப்ப 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் பாவத்துவம் அடையாத நிலையில், அது அவர் வந்து பாவத்துவம் அடைஞ்சிருக்க கூடாது, அடையாத நிலையில கண்டிப்பாக 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்ட சுக்கிரன் நிச்சயமாக ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அவர் தந்தே தீருவார் அப்படின்னு சொல்லலாங்க. விருச்சக லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியாக புதன் வருகின்றார். அவர் 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டு பாவத்துவம் அடைந்த நிலையில் இருந்தார்னா தரமாட்டார். பாவத்துவம் அடையாத நிலையில் இருந்தார்னா கண்டிப்பாக விருச்சக லக்னத்திற்கு புதன் தசை வரக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனால் சுபத்துவம் அடைந்திருந்தால் மிகப்பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அந்த புதன் தசையில அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல தனுசு லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யார் அப்படின்னா சந்திரன். அந்த சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருக்கக்கூடாது, அவர் அமாவாசை நெருங்கிய நிலையில் இருக்கக்கூடாது. அவர் எந்த நிலையிலும் ராகு கேது சனியினுடைய தொடர்புல இல்லாமல் இருந்து சந்திரன் வளர்பிறை சந்திரனாக தனித்து ஆட்சி பெற்ற நிலையில் 8ஆம் இடத்துல இருந்தாலே கண்டிப்பாக சந்திரசில மிகப்பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லலாங்க. அதே போல மகர லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாக சூரியன் வருகின்றார். அந்த சூரியனுடைய தசை மகர லக்னக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நகர்த்தி தரும், இடம் நகர்த்தி தரும், வெளியிடத்தை நோக்கி நகர்த்த வைத்து அதன் வாயிலாக அந்த திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். அது எந்த நேரத்திலையும் அந்த சூரியன் பாவகத்தின் தொடர்புல வரக்கூடாது. சனி ராகு கேதுவோட இணைவை அவர் பெறாமல் இருந்தால் சிறந்தது. அமாவாசை சந்திரனோடு அவர் இணையாமல் இருக்க வேண்டும். அப்ப இந்த பாயிண்ட்லாம் இல்லை, இருந்தது அப்படின்னா கிடைக்காது. ஆனால் சூரியன் குரு சுக்கிரனுடைய தொடர்புல இருந்து சூரியனுடைய தசை நடைமுறையில் அவரோட காலங்களில் நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பானது அந்த மகர லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு 100% கிடைக்கும் என்று சொல்லலாம். அதே போல கும்ப லக்னத்திற்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பை தரக்கூடிய கிரகம் எது அப்படின்னா புதன். ஏன்னா எட்டாம் வீடாக புதன் வராரு. புதன் எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளணும், உச்சம் பெற்று இருக்கின்றார். அதே நேரத்தில் அவர் பாவத்துவம் அடையாமல் இருக்க வேண்டும். பாவத்துவம்னா சனியின் தொடர்பை பெறக்கூடாது, ராகுவின் தொடர்பை அவர் பெறக்கூடாது, செவ்வாயின் தொடர்பை பெறக்கூடாது. இது போன்ற அமைப்பில் இருந்தாருன்னா தரமாட்டாரு. ஒருவேளை அவர் குருவின் தொடர்பை பெற்றிருக்கின்றார் அல்லது குருவோடு பரிவர்த்தனை ஆகியிருக்கின்றார், இது போன்ற அமைப்பில் இருந்து புதனுடைய தசை நடைமுறை காலங்களில் நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பானது அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் என்று சொல்லலாம். மீன லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு பாவத்துவம் அடையாத நிலையில் சுபத்துவம் அடைந்த நிலையில் அற்புதமான யோக பலனை, அதாவது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பை அந்த காலகட்டத்தில் அவர் கொடுப்பாரு என்று சொல்லலாம். எட்டுல சுக்கிரன் உட்கார்ந்தாலே கெடுபலன் இல்லை. எட்டுல சுக்கிரன் உட்கார்ந்து சந்திர அதியோகத்திலேயோ அல்லது குருவினுடைய தொடர்புல இருந்தார்னா கண்டிப்பாக வெளியிடம் நகர்த்தி அதன் வாயிலாக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் திடீர் முன்னேற்றத்தையும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பையும் அவர் தருவார் என்று சொல்லலாம். பொதுவாகவே திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகம்னு எடுத்துக்கிட்டோம்னா ராகு பகவானை நம்ம சொல்லலாம். அதே போல சனி பகவானை சொல்லலாம். சனி ராகு இந்த கிரகம் தான் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பை பொதுவாக தரக்கூடிய கிரகம். இதனுடைய தசையின் நடைமுறையில் வரும்போது மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். அதே போல அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டும். எந்த நிலையிலும் பாவகிரகத்துடைய தொடர்பில் பெறக்கூடாது. ராகுவாக இருந்தால் குரு சுக்கிரனுடைய தொடர்பில் இருப்பது நல்லது. சனியாக இருந்தால் செவ்வாயின் தொடர்பில் இல்லாமல் இருப்பது நல்லது. குரு சுக்கிரனுடைய தொடர்பில் இருந்தால் நிச்சயமாக இந்த கிரகங்கள்லாம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பை வழங்கக்கூடிய கிரகமாக இருக்கும். எட்டாம் பாவகம் தான் திடீர் அதிர்ஷ்ட ஸ்தானம். எட்டாம் அதிபதி தான் அந்த அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு தசை நடைமுறையில் வரக்கூடிய காலங்கள் அற்புதமான யோக பலனை அந்த ஜாதகருக்கு வழங்கும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் செல்ல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.